நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வன், அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் டாக்டர் ஶ்ரீதரன், ராஜலட்சுமி, ஜேப்பியார் கல்வி அறக்கட்டளை டாக்டர் மரிய வில்சன், முன்னாள் நீதிபதி சுபாஷ், ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரி Arunraj ஆகியோர் இன்று தவெகவில் இணைந்தனர். இதில் Arunraj தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய பொறுப்பாளருக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்து தேர்தல் பணிகளை முழுவீச்சில் செய்ய வேண்டுமென Vijay அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் முன்னிலையிலும் அதிகாரப்பூர்வமாக நான் இணைஞ்சிருக்கேன். சின்ன வயசு முதலே வந்து ஒரு செக்குலர் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் எனக்கு அந்த ஒரு தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற அந்த உன்னத பணியில் என்னை இணைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைவதற்கான காரணம் என்ன? நிறைய கட்சிகள் இருக்குது, எழுபது ஆண்டு பழமையான கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு. புதிதாக வந்த கட்சியில் இணைவதற்கான காரணம் என்ன?
இதுல சாய்ஸே இல்லை, அதுவா இதுவாங்கிற சாய்ஸே இல்லை. வந்து தலைவர் எடுத்திருக்கிற அந்த பணியில வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையான பாலிடிக்ஸ். இந்த வருஷம் பார்த்துட்டோம். ஒரு கா ஃபர்ஸ்ட் நான் ஒரு காமன் மேன். காமன் மேனா என்ன பாக்குறாங்க இப்போ விஷுவலா பாருங்க, ஒரு மாற்றம் தேவை, அவ்வளவுதான். அதுதான் அந்த ஒரு ஃபீலிங் தான்.
ஐஆர்எஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு ஆட்சி நடத்தலாம், ஆனா கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது நான் ஈஸிலாம் சொல்ல, டெஃபினட்டா சேலஞ்சிங்கா தான் இருக்கும். அந்த இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நானும் கத்துக்கிறேன்.
முதற்கட்ட பணிகள் என்ன?
சார், ஒரு அதிகாரியா சார்
இது ஒரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நேச்சுரல் ப்ரோக்ரஷனாக தான் பார்க்குறேன். நான் சிவில் சர்வீஸ் வந்தது காரணமே சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணுங்கிறது தான். அங்கே in fact I had a very good opportunity. நல்லா நல்லா ஒர்க் பண்ணது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. இதற்கு மேல பண்ணணுங்கிறப்ப ஒரு பொது வாழ்க்கையில வந்தால் தான் உண்மை உண்மையான அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்கு. ஸோ அந்த மக்கள் அதிகாரத்தை மட்டும்
கட்சி தலைவர் தலைவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
அதிகாரியா இருந்து சார், ஒரு அதிகாரியா இருந்து மக்களுக்கு செய்ய முடியாதத அரசியலுக்கு வந்து அதிகமா செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
தலைவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
அப்படி நான் அதாவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்கு. அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு ஜனநாயகத்துல அதிகாரம்னு பார்த்தா மக்கள்கிட்ட தான் இருக்கு. அதுதான் people are sovereign democracy. So அந்த உண்மையான மக்கள் அதிகாரம் இருந்தால் தான் இன்னும் பெட்டரா செய்ய முடியும், அவ்வளவுதான்.
ஒரு அதிகாரியா இருக்கும்போது அரசியல்வாதிகளுடைய தலையீடு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமா இருக்கா?
சார், ஊரக வேலை
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரிலாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சில சமயங்கள்ல அது இன்னொரு இன்னொரு சொல்லலாம் நம்ம.
என்ன சொன்னார் தலைவர்கிட்ட பேசுனீங்களா?
சார் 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 தமிழக வெற்றி கழகம் வந்து மாநில சுயாட்சியை பேசக்கூடிய ஒரு கட்சி.
என்ன சொன்னார் அவரு?
ஆஹ் நீங்க உங்களுடைய பிளாக்ல பல்வேறு அரசியல் கருத்து எழுதிருக்கீங்க. அதுல ஆஹ் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை பிரசிடென்ட் ரூல் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்தையும் ஒரு கட்டத்துல எழுதிருக்கீங்க. இன்றும் அந்த கருத்துல இருக்கீங்களா இல்ல அந்த மாற்றம்?
அது நம்ம நம்ம டீட்டெயிலாக பேசலாம் அதை பத்தி.
சார்,
ஆ
சார், கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே தொடர்புல இருந்தா சொன்னீங்களே.
உங்களுடைய பதிவுல ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி நீங்க எதிராக பதிவிட்டிருக்கிறதா ஒரு கருத்து.
இல்ல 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 அதை நீங்க நல்லா போய் படிச்சு பாருங்க. ஆ சரி, thank you
sir, நிறைய
Sir sir
thank you sir.
கட்சிகள் sir நிறைய கட்சிகள் இருக்கும்போது
sir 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 தமிழக வெற்றி கழகம் துவங்க துவங்கினதுல இருந்து நீங்க தான் மறைமுகமா ஆலோசனை கொடுத்துருக்கீங்க.
இல்ல பேசலாம் பின்ன, அதெல்லாம் இல்ல பேசலாம்.
இப்பதான் நேரடி அரசியலுக்கு வந்திருக்கின்ற மாதிரி சொல்றாங்க.
சார், நிறைய கட்சிகள் இருக்கும்போது நீங்க தவெகவை வந்து சூஸ் பண்ணக்கான காரணம்?
அதுதான் சொல்றேன்ல, நான் இது வந்து சாய்ஸ்லாம் இல்ல, அது அது பெட்டரா இது பெட்டரான்னு நான் யோசிச்சுலாம் நான் வரல. இந்த இவர் எடுத்திருக்கிற உண்மையா மத்த க கொள்கை பிடிப்பு வந்து உண்மையா நான் இங்க தான் பாக்குறேன். நான் மத்தெல்லாம் பேருக்கு தான் இருக்கு. ஸோ அதனால இது
ஏற்கனவே மூன்று இரண்டு பொதுச் செயலாளர்கள், மூன்றாவது பொதுச் செயலாளர், உங்களுக்கான வாய்ப்புகள் சரிவர சமமா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல வெற்றி நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு ஒரு தமிழ்நாட்டை வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட கால கனவு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்லாட்சி கொடுக்கணுங்கிறதுனால இருக்கு. ஸோ அதுக்கான செயல் திட்டங்கள் வடிவமைக்கிறதுல ஒரு அதுக்கான ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு.
சார், ஏற்கனவே வருமான வரித்துறை அதிகாரியா ஒரு சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க.
ஒரு கொள்கை கொள்கை பரப்பு.
Vijay அவர்கள் வீட்டுல ரெய்டு நடக்கும்போது கூட அந்த சோதனையில ஈடுபட்டு
இல்ல இல்ல நான்
அதான் சொல்லப்படுது.
தகவல் தகவல் ரைட்.
திராவிட முற்போக்கு மக்கள் கட்சியிலிருந்து நான் விலகி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக வால்பாறை தொகுதி எம்எல்ஏ இருந்து இப்போ நாற்பது வருஷம் அதிமுக இருந்து அதுக்கடுத்து ஒரு அஞ்சு வருஷம் திராவிட முன்ன முற்போக்கு மக்கள் கட்சின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனில் ரெஜிஸ்டர் பண்ண பார்ட்டியிலிருந்து விலகி இப்போ வந்து தவெக அவருடைய கட்சியில் வந்து என்னை என்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு இணைந்திருக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு வேண்டிய உதவிகளை, அதாவது நாற்பது வருஷம் எங்களுடைய அரசியல் அனுபவத்தை களத்தில் வேலை செஞ்சு இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி Vijay அவர்களை அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குவதற்காக அத்துணை களப்பணிகளும் செய்வதற்காக நாங்கள் தயார் இருக்கிறோம். அதில் நாங்கள் வந்து விருப்பத்தோடும், அதிலும் குறிப்பாக வால்பாறை தொகுதியினுடைய நான் எம்எல்ஏ இருக்கும்போது பல்வேறு நலத்திட்டங்களை எல்லா கட்சியினருக்கும் எல்லா பொதுமக்களுக்கும் ஒரு நல்ல எம்எல்ஏவாக பணியாற்றியிருக்கிறேன். இன்னும் கேட்டாலும் தெரியும். அந்த எண்ணத்தை மீண்டும் உறுதி செய்கின்ற வகையில் மீண்டும் இன்று நாளைய முதல் கொண்டு வால்பாறை தொகுதியில் ப சமூக பணியாற்றி நம்முடைய மாவட்ட செயலாளர் வால்பாறை பொள்ளாச்சிக்கு அவருடைய பொறுப்பு மாவட்ட செயலாளர் அவருடைய அவருடைய ஒத்துழைப்போடு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த த வால்பாறை தொகுதியை மீண்டெடுத்து தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைப்பதற்கு பாடுபடுவேன் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்னால்
புதிய கட்சி வந்தா பொறுப்புகள் கிடைக்கும் அப்படின்னு
இருங்க, கேளுங்க கேளுங்க.
இப்ப இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
தவெகல இணையறதுக்கு முன்னாடி என்ன கட்சி?
திராவிட முற்போக்கு மக்கள் கட்சின்னு நானே ஒரு கட்சி வச்சிருந்தேன். எலெக்ஷன் கமிஷனில் ரெஜிஸ்டர் பண்ணி.
உங்க கட்சி அது இப்ப இணைச்சிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் நினச்சிட்டேன். இணைக்கல, இனிமேல் தான் இணைக்கணும். நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி டிபேட்லலாம் பார்த்துருப்பீங்களே, டிபேட்ல எல்லாம் பார்த்துருக்கேன்.
அதிமுக.
நான் அதிமுக சா ப்ரோ ஏடிஎம்கே நான் டிபேட்டில் இருந்தேன். இப்போ வந்து அப்பவும் நான் டிபேட்டில் இருக்கும்போதும் தமிழக வெற்றி கழகம் வரவேன்னு என் பழைய தடவை நான் மேடையிலையும் அரசியல் மேடையிலையும் விமர்சகங்களையும் டிவி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் அந்த எண்ணம், அந்த என்னுடைய ஆசை நிறைவேறுகிறது.
சார், மற்ற கட்சி இணையாம தவெக எஸ்பெஷலி இணையறதுக்கு என்ன சார் நோக்கம்?
அதாவது நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. அதாவது அதாவது இன்னைக்கு வந்து படித்தவர்கள், அறிவாளிகள், நடுத்தர மக்கள், கிராமப்புற மக்கள், பெண்கள், இளைஞர்கள், இவங்க எல்லாருமே அரசியல் தெரியும். இந்த அரசியல்ல அவங்களுக்கு ஒரு இரண்டாம் நிலை தலைவர்கள், அரசியல் தலைவர்களாக ஆற்று ஆக்குவதற்கு எந்த கட்சியும் தயாராகலை. ஸோ அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்கள் எப்படி ஒரு சாதாரண மாவட்ட செயலாளர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவரை போட்டாங்களோ அதே மாதிரி மாவட்ட செயலாளர்லாம் போட்டு எம்ஜிஆர் எப்படி செஞ்சாரோ அதே மாதிரி ஏழைகளுக்கு ஏழைகளுக்காக, அடிமட்ட மக்களுக்காக இந்த அரசியல் சென்றடைய வேண்டும் என்று எம்ஜிஆர் பாணியில் தளபதி அவர்கள் அதே பாணியில் செய்து இந்த வெற்றிடத்தை எல்லாரும் சமமாக இந்த அரசியலில் வேணும் அப்படிங்கிற அந்த வெற்றிடத்தை வந்து அவர் வந்து நிரப்புவதற்கு முன் வந்திருக்கிறார். தமிழகத்தை ஒரு நியூ மாடல் தமிழ் மாடா தமிழ்நாடாக, ஒரு புதிய தமிழ்நாடு தமிழ்நாடாக மாற்றுவதற்கு அவர் முயற்சி செய்கிறார். ஆகையினால்தான் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் செஞ்சோம். ஏன்னா நான் எம்எல்ஏ இருக்கும்போது இந்த மாதிரி வேலையை தான் செஞ்சேன். ஒரு நேர்மையான அரசியல், ஒரு அறிவு அறிவார்ந்த அரசியல், ஒரு நெறி சார்ந்த அரசியல், ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு அப்ளைட் பாலிடிக்ஸ், அதாவது செயல்படுகின்ற ஒரு அரசியலாக, ஆளுமை மிக்க ஒரு அரசியலாக இருக்க வேண்டும் என்று நான் எம்எல்ஏ இருக்கும்போது பாடுபட்டேன். அதனால தமிழகத்தின் சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக நான் எனக்கு வந்து அரசாங்கத்தில் பரிசு கொடுத்தாங்க. ஏன்னா கள்ளச்சாராயத்தை கம்ப்ளீட்டாக ஒழிச்சு வால்பாறையில் சிறந்த சட்டமன்ற உறுப்பினர்னு இந்தியாவிலேயே நான் தான் அந்த அவார்டு வாங்கினேன். அதே மாதிரி தான் தமிழக வெற்றி கழகம் இருக்கும் இருக்கு இருக்குங்கிறது அப்படிங்கிறது அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். அதே மாதிரி அரசியல் மேடையிலும் சரி, டிபேட்லையும் சரி, இதை நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு தீர்ப்பு முனையாக இருபத்தி ஆறுல இருக்கு இருக்கும் போது அவங்கள பயன்படுத்திக்கணும்னு சொல்லி நான் அதிமுக கூட சொல்லியிருந்தேன். ஸோ அதனால வந்து தமிழக வெற்றி கழகம் தான் நெக்ஸ்ட் சாய்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அடுத்த ஃபியூச்சர் பாலிடிக்ஸ் வந்து தமிழக வெற்றி கழகம் தமிழகத்துக்கு தேவை என்பதை உணர்ந்து அதில் பங்கு பெறுவது சிறப்பாக இருக்கும் என்று சொல்கிறார். இந்த
சார், வால்பாறை வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன், பெருசா வந்து எந்த கட்சிக்காரும் ஈஸியா அணுக மாட்டாங்க. இப்போ உங்க த- தளபதி வந்து ஈஸியா அதை அணுகிட்டு வர, மேல வந்து பார்த்துட்டு வர, மக்கள் சந்திச்சு வர.
கண்டிப்பா செய்வார், கண்டிப்பா செய்வார். அதாவது மேல வால்பாறை வந்து வால்பாறை தொகுதி வந்து ரெண்டு பாகம், ஒன்று மலைப்பகுதி, இன்னொன்று கீழ்ப்பகுதி.
இங்க பாருங்க.
கோட்டூர், மலையன்பட்டினம், ஆனைமலை இதெல்லாம் ஒரு பகுதி, அங்கலக்குறிச்சி, அர்த்தநாரிபாளையெல்லாம் சேர்ந்தது ஒரு பகுதி. மேல் பகுதி வந்து டி எஸ்டேட், ரெண்டு சேர்ந்தது தான் வால்பாறை தொகுதி. ஸோ அதனால வால்பாறை தொகுதியில் நல்ல கேள்வி. பிளான்டேஷன் லேபருக்கு வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியுமே, தோட்ட தொழிலாளர்களுக்கு, தேயிலை தோட்ட தொழிலாளருக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியுமே அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
தமிழக வெற்றி கழகம் அவர் தளபதி அவர்கள் அந்த இடத்தை பூர்த்தி செய்வார், நிறைவேற்றுவார்.
நான் ஒரு முன்னாள் நீதிபதி சுபாஷ். நான் கட்சியின் தலைமையில் முழு முழுமையாக நம்பிக்கையோடு ஜ கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நம்ம நீதிபதிங்கிறதுனாலையும் சட்டத்தை மிகுந்த மதிப்பாக வச்சுருக்கிறதுனாலையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நம்ம ந தமிழ்நாட்டில் முக்கியமாக முழுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டுங்கிற ஒரு ஒரு முக்கிய எண்ணத்தில் தமிழக வெற்றி கழகத்தால் மட்டும்தான் அது முடியுங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி தலைமையில் முழு நம்பிக்கையோடு கட்சியில் சேர்ந்திருக்கிறேன். கண்டிப்பாக கட்சி பெரிய அளவில் சட்ட சட்டப்பூர்வமான நல்லபடியான நடவடிக்கைகள் நடக்கும் என்பதில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
தவெக தலைவர் Vijay சந்திச்சீங்களா?
பல்வேறு கட்சிகள் இருக்கு.
அவர் என்ன அறிவுறுத்தல்கள் வழங்கினாரு?
ஆ நாங்கள் சந்தித்தோம். கட்சிக்காக எங்களை நல்லபடியாக உழைக்க சொல்லியிருக்கிறாங்க.
எத்தனையோ கட்சிகள் இருக்கு, அறுபது ஆண்டு எழுபது ஆண்டு பழமையான கட்சிகள் இருந்த போதும் புதிய கட்சியில உங்களை இணைக்கிறதுக்கான காரணம் என்ன?
அது முக்கியமான காரணம் சுத்தம், கை சுத்தம். தமிழகத்தில் முக்கியமாக நமக்கு இப்போ தேவை ஒரு ஊழலற்ற முழு முழு மக்களுக்காக பெண்களுக்காக ஒரு நன்மை பயக்கிற கட்சி வேண்டி இருக்குது. அந்த காரணத்துக்காண்டி தமிழக வெற்றி
என்ன
சார் நீங்க
கழகத்தை அதை பற்றியெல்லாம் நான் இப்போ பேசலப்பா,
பொறுப்பு சார் வழங்க இருக்கிறாங்க?
சார் நீங்க விருப்ப ஓய்வு பெற்றது கட்சியில சேர்றது தான் விருப்ப ஓய்வு.
அந்த மாதிரி இல்லை. நான் இப்போ வழ இப்போ அதெல்லாம் முடிஞ்சு நான் இப்போ வழக்கறிஞராக இருந்துகிட்டு இருக்கிறேன் சென்னை ஹைகோர்ட்டில்.
சார் இங்க